Nilgiri மாவட்ட காவல்துறையின் சார்பாக மாவட்டம் முழுவதும் உள்ள பள்ளிகளில் போதைப்பொருள் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக உதகை நஸ்ரத் கான்வென்ட் பள்ளியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தரவடிவேல் அவர்களின் அறிவுறுத்தலின்படி உதவி ஆய்வாளர்கள் நிஷாந்தி மற்றும் பிரகாஷ் ஆகியோர் தலைமையில் போதைப்பொருள் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவிகள், ஆசிரியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர் சிஸ்டர் ராணி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.